Hello guys, welcome back to our channel. Today என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சப்பாத்தி, பூரி, இட்லி, தோசை அப்படி இப்படி எல்லா ஃபுட்டுக்குமே ஒரு பெஸ்ட்டான ஒரு சைட் டிஷ் தான் நான் கொண்டு வந்திருக்கேன். ஈஸியாக செஞ்சிடலாம். எப்போவுமே நார்மலாக சப்பாத்திக்கு வந்து குருமா அந்த மாதிரி சாப்பிட்டு போர் அடித்தவங்க இந்த மாதிரி ரெசிபி டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு பாருங்கள். டேஸ்ட் ரொம்பவே அட்டகாசமாக இருக்கும். எப்படி செய்யலாம் அப்படிங்கிறது பார்க்கலாம். அதுக்கு வந்து நான் இன்றைக்கி வந்து சோயா சங்க்ஸில் தான் veg keema வந்து செய்ய போகிறேன். ஸோ சோயா சங்க்ஸ் வந்து நீங்கள் சின்னதாக எடுத்துக்கலாம், பெரிய எடுத்துக்கனாலும் எடுத்துக்கலாம். சோயா சங்க்ஸ் எல்லாத்தையும் ஃபஸ்ட்டு வந்து சுடு தண்ணியில் நல்லா வேக வச்சு எடுத்துக்கணும். வேக வச்சு எடுத்ததுக்கு அப்புறமா தான் நம்ம வந்து ரெடி பண்ண போகிறோம். நான் வந்து ஒரு பவுலுக்கு எடுத்து வச்சுருக்கேன் சோயா சங்க்ஸு. சின்னது அப்படின்னா கூட நல்லா தான் இருக்கும். எடுத்துட்டு நல்லா ஒரு ஒரு டென் மினிட்ஸ் நல்லா வேக வச்சுட்டு அப்புறமா எடுத்து அதை நல்லா ஆற வச்சுட்டு அதை வந்து நல்ல தண்ணிக்கு மாற்றிட்டு, அதாவது கூல் நம்ம வந்து ஹாட் வாட்டர்லேருந்து கோல்ட் வாட்டருக்கு மாற்றிட்டு நல்லா ஸ்குவீஸ் தண்ணி எல்லாத்தையுமே ஸ்குவீஸ் பண்ணிவிட்டு மிக்சர் ஜாரில் போட்டு அடித்து அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க இந்த மாதிரி. இப்போ ஒரு பெரிய கடாய் எடுத்துக்கோங்க. கடாய் நல்லா சூடானதும் எண்ணெய் சேர்த்துக்கலாம். நான் வந்து பாம் ஆயில் சேர்த்துருக்கேன். என்ன ஆயில்னாலும் சேர்த்துக்கலாம், அது ஒரு பிரச்சனையும் இல்லை. இப்போது ரெண்டு பட்டை, ஒரு கிராம்பு, ஒரு ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். சின்ன ஸ்பூனுக்கு ஒரு ஸ்பூன் சோம்பு சேர்த்துருக்கேன். இப்போது ஒரு ரெண்டு பச்சை மிளகாவை இந்த மாதிரி கீரி சேர்த்துக்கோங்க, காரத்துக்கு ஏற்ற மாதிரி. அப்புறமா ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை இந்த மாதிரி குட்டி குட்டியாக சாப் பண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த veg கீமாக்கு வந்து எல்லா வெஜிடபிள்ஸுமே சேர்க்குறதா இருந்தாலுமே நீங்கள் குட்டி குட்டியாக சாப் பண்ணி சேர்த்தா தான் நல்லாயிருக்கும். அதனால் குட்டி குட்டியாக கட் பண்ணி நீங்கள் சேர்த்துக்கலாம். வெங்காயம் வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கிக்கோங்க, கொஞ்சம் நேரம் வதங்கட்டும். இப்போது ஒரு ஸ்பூனுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து ஃப்ரெஷ்ஷாக நீங்கள் யூஸ் பண்ணுங்கள், அப்போ தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும், ஃப்ளேவரபுளாக இருக்கும். சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா ஒரு வாட்டி கலந்து விட்டு நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் வந்து அந்த பச்சை வாசனையிலேருந்து இஞ்சி பூண்டு ஃப்ளேவர் எல்லாமே வெங்காயத்தில் அப்சர்வ் ஆகி வர்ற அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு ஓரளவு. இப்போ ஒரு மீடியம் சைஸ் தக்காளியை இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை உள்ளே சேர்த்துட்டு அதையும் சேர்த்து வதக்கிக்கிறேன் நான். தக்காளி வந்து நல்லா வதங்கணும், அந்த அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. ஒரு டூ டு த்ரீ மினிட்ஸ் வரைக்கும் ஆகும். இப்போ ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துருக்கேன். ஒரு ஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன். ஒரு ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துருக்கேன். எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஒரு வாட்டி கலந்து விட்டுக்கலாம். அந்த மாதிரி மசாலா எல்லாமே நல்லா வதங்கி வரணும். எண்ணெய் லைட்டாக பிரிஞ்சு வரும். அந்த டைமில் நம்ம அரைச்சி வச்சுருந்த சோயா சங்க்ஸை வந்து உள்ளே சேர்த்துக்க போகிறோம். சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்க போகிறோம். அந்த மாதிரி மசாலா எல்லாமே சோயா சங்க்ஸில் வந்து அப்சர்வ் ஆகிற அளவுக்கு நல்லா பெரட்டி விட்டுக்காங்க. அந்த மாதிரி பார்க்க உங்களுக்கு இப்போமே தெரியும், கீமா மாதிரியே இருக்கும், லைக் எக் பொடி மாஸ் மாதிரியும் இருக்கும்.
இப்போ வந்து இப்போ வந்து ஒரு ஹாஃப் கிளாஸ்க்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் குக் பண்ணி எடுத்துக்க போகிறேன். தண்ணி எதுக்காக சேர்க்குறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மீல் மேக்கர் வந்து ஆல்ரெடி நம்ம வந்து பாயில் பண்ணி தான் நம்ம வந்து இதில் சேர்த்துருக்கோம். இருந்தாலும் ஒரு ரெண்டு நிமிஷம் குக் பண்ணி எடுத்தீங்க அப்படின்னா இன்னும் நல்லாயிருக்கும். கொஞ்சம் வந்து கொல கொலன்னு இருக்கும், அதனால் நான் தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு வாட்டி நல்லா பெரட்டி விட்டுக்கலாம். எல்லாத்தையும் நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் குக் பண்ணி எடுத்துட்டிங்க அப்படின்னா என்னோடய ஸ்டைலில் சூப்பராக அண்ட் டேஸ்டியாக veg keema ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். ஃபைனலாக வந்து கொத்தமல்லியில் தூவி இறக்குனீங்க அப்படின்னா டேஸ்ட்டாக சூப்பரான ஒரு veg keema ரெடி ஆயிரும். சோயா சங்க்ஸில் இதுக்கு எந்த வெஜிடபிள்ஸுமே நான் சேர்க்கலை. நீங்கள் வெஜிடபிள்ஸ் சேர்த்து கூட veg keema செய்யலாம். இந்த மாதிரியான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் பார்க்குறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம்.